தேசிய விவசாயிகள் தினத்தை முன்னிட்டு ரோட்டரி கிளப்புடன் இணைந்து டான் போஸ்கோ வேளாண்மை கல்லூரியின் நான்காம் ஆண்டு மாணவிகள் இயற்கை விவசாயம் பற்றிய விழிப்புணர்வை கடம்பத்தூர் ஒன்றியம், பூண்டி ஒன்றியம் உள்ளிட்ட பகுதிகளில் விவசாயிகளுக்கு மரக்கன்றுகள் வழங்கி வேளாண்மை தொழில்நுட்பங்களை எடுத்துரைத்தனர்.
அதுக்கு ஃபர்ஸ்ட் பக்கெட்ல பத்து லிட்டர் தண்ணி எடுத்துக்கலாம்.
ஓட்ட போடணுமா?
இல்ல, ஓட்டை இருக்கு.
இருக்கா? பாரு.
டென் எம்எல் அசோஸ்பைரில்லம்,
என்ன ஊற்றணும்? Two M L. அது பொட்டாசியம்.
அப்புறம் டென் எம்எல் பயோ பொட்டாஷ் எடுத்துக்கலாம்.
அந்த மூடி ஃபுல்லாக
மூடி ஃபுல்லாக தான்.
தண்ணி வீடியோ போகுது, பல்ல கடிக்காது.
டென் எம்எல் பயோ பொட்டாஷ்,
சூடோமோனாஸ்.
அப்புறம் Pseudomonas ten gram, Pseudomonas ten gram போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க.
சரி சரி, கரெக்ட். ஒரு ஏக்கருக்கு ஒரு கிலோ ரேஷியோ டிக் பண்றது. ஆமா, நான் டெமோ பண்றேன். சொல்லுடி. ஒரு ஏக்கருக்கு
ஒரு ஏக்கருக்கு சூடோமோனாஸ் வந்து ஒரு கிலோ ரேஷியோ. இப்போ நம்ம வந்து எடுத்த நாற்று எடுத்து இது உள்ள வந்து இந்த மாதிரி டிப் பண்ணிடணும். அதோட ரூட்ஸ் மட்டும் தான் இதுல வந்து டிப் ஆயிருக்கணும்.
Twenty to thirty ah minutes.
Twenty to thirty minutes இந்த மாதிரி டிப் பண்ணணும். இதோட ரூட்ஸ் மட்டும் டிப் ஆகுற மாதிரி டுவெண்ட்டி டு தேர்ட்டி மினிட்ஸ் அப்படியே வச்சுட்டு, அதுக்கப்புறமேட்டுக்கா தேர்ட்டி மினிட்ஸ்க்கு அப்புறமா டேரக்டா லேண்ட்ல எடுத்துட்டு போய் நம்ம வந்து நட்டலாம்.
முடிஞ்சது.